மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு 13,720 கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
போட்டுட்டு போயிட்டாங்க. எறும்பெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு.
பெண்கள் விடுதியில் வினோத சத்தம்.
நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுவோம் ஃபர்ஸ்ட்.
2 நாட்களாக நடந்த மர்மம். ஜன்னலுக்கு வெளியே காத்திருந்த திகில். அலறி துடித்த ஹாஸ்டல் வார்டன்.
போட்டுட்டு போயிட்டாங்க. எறும்பெல்லாம்
விசாரணையில் வந்த பகீர் தகவல். சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் அமைந்துள்ளது ராமானுஜ கூட தெரு. இப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பெண்கள் விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் விடுதி காப்பாளராக சமூக வலைத்தள பிரபலமான யுவராணி என்பவர் பணியாற்றுகிறார். இவரின் தனியார் விடுதி அமைந்துள்ள பகுதியானது ஸ்ரீபெரும்புதூர் அருகாமையில் அமைந்துள்ளதால் தனியார் நிறுவனங்கள் மற்றும் இண்டஸ்ட்ரியல் நிறுவனங்களில் வேலை பார்க்கும் வெளியூர் பெண்கள் பெரும்பாலும் தனியார் விடுதியில் தான் தங்கி வேலை செய்து வருகின்றனர். இந்த ராமானுஜ கூடத்தெருவில் உள்ள தனியார் விடுதிக்கும் அதன் அருகே உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்கும் இடையில் சிறிய குறுகிய இடைவெளி உள்ளது. இதில்தான் தனியார் பெண்கள் விடுதியில் தங்கும் பெண்களும் அதன் பக்கத்து கட்டடத்தில் உள்ளவர்களும் குப்பைகளை வீசி வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் பெண்கள் விடுதிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதி கட்டடத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் சத்தம் கேட்க தொடங்கியுள்ளது. முதலில் சத்தம் பூனை போல இருந்ததால் யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை என சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் குழந்தை அழுவது போல சத்தம் கேட்க தொடங்கியுள்ளது. இந்த சத்தத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விடுதி பெண்கள் உடனடியாக விடுதி உரிமையாளர் யுவராணிக்கு தகவல் கொடுத்து எல்லோரும் சேர்ந்து விடுதியின் ஜன்னல் வழியாக குப்பை வீசும் பகுதியை எட்டி பார்த்துள்ளனர். அப்போது பிறந்த சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தை குப்பைகளுக்கு இடையில் எறும்பு மொய்த்து துடித்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்திருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த விடுதியின் உரிமையாளர் யுவராணி ஓடிச் சென்று குறுகலான பகுதியில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தையை தூக்கி உள்ளார். இதையடுத்து தொப்புள் கொடி அறுக்காமல் உடல் முழுவதும் எறும்புகள் மொய்த்தபடி இருந்த பச்சிளம் குழந்தையை மீட்ட பெண்கள் விடுதியின் உரிமையாளர் யுவராணி காரில் உடனடியாக பூந்தமல்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தனர். இதற்கிடையில் குழந்தையை மீட்டு காரில் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றதை வீடியோவாக எடுத்து விடுதி காப்பாளர் யுவராணி தனது சமூக வலைத்தள பக்கங்களில் வெளியிட்டார். அந்த வீடியோவில் அழுது கொண்டே பேசும் யுவராணி, குப்பையில போட்டுட்டு போயிட்டாங்க, குழந்தையை எறும்பெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு என தேம்பி தேம்பி அழுகிறார். யுவராணி தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் ரீல்ஸ் வெளியிட்டு வருபவர். தன்னை சமூக சேவகி என சமூக வலைத்தளங்களில் அறிமுகப்படுத்திக் கொள்வார். அவர் வெளியிட்ட வீடியோவானது இணையத்தில் வைரலாகியது. இதற்கிடையில் பூந்தமல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பூந்தமல்லி காவல்துறையினர் குழந்தையை குப்பை தொட்டியில் வீசியது யார், எதனால் இங்கு கொண்டு வந்து போடப்பட்டது என அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து விசாரித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து பூந்தமல்லி வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவம் நடைபெற்ற யுவராணியின் பெண்கள் விடுதிக்கு சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். குழந்தை வீசப்பட்ட பகுதியானது பெண்கள் விடுதிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கும் இடைப்பட்ட பகுதி என்பதால் பெண்கள் விடுதியில் தங்கியிருந்த யாரோ ஒருவரே குப்பையில் பிறந்த சில நாட்களே ஆன குழந்தையை வீசியிருப்பார்கள் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனால் பெண்கள் விடுதியில் எவ்வளவு பெண்கள் தங்கியிருக்கிறார்கள், அவர்களது விவரம், வேலைக்கு சென்றவர்கள், தற்போது விடுதியிலிருந்து அண்மையில் சென்றவர்கள் யார் என்ற அடிப்படையில் அனைவரது விவரங்களையும் சேகரித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அருகில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலும் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் குழந்தை 48 மணி நேரத்திற்கு மேலாக குப்பை தொட்டியில் கிடந்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து சம்பவம் நடைபெற்ற தனியார் விடுதி காப்பாளரும் குழந்தையின் உயிரை காப்பாற்றிய யுவராணி மற்றும் அவரின் கணவரிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தை நலமுடன் இருப்பதாக கூறி செய்தியாளர்கள் சந்தித்த பெண்கள் விடுதி காப்பாளர் யுவராணி, விடுதி வளாகத்தில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டது. பூனைதான் குழந்தை போல் அழுவதாக எண்ணி நாங்கள் 2 நாட்களாக கண்டுகொள்ளாமல் இருந்தோம். குழந்தையின் உடலில் எறும்புகள் அதிகளவில் மொய்க்க தொடங்கியதால் ஒரு கட்டத்தில் வலியால் குழந்தை அலறி துடித்தது. சத்தம் அதிகமாக வந்ததால் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அழகான பெண் குழந்தையை வீசியிருப்பது தெரிந்தது. எறும்புகள் கடித்ததால் உடல் முழுவதும் தடிப்புகள் ஏற்பட்டிருந்ததால் குழந்தைக்கு எழும்பூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. எலிகளுக்கு மத்தியில் வாழ்ந்து உயிர் பிழைத்ததால் இந்த குழந்தைக்கு அதிர்ஷ்டலட்சுமி என பெயர் வைத்துள்ளோம். தற்போது குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் 15 நாட்கள் இன்குபேட்டரில் வைக்க டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர் என தெரிவித்தார். இந்த நிலையில் தொடர் தீவிர சிகிச்சை பெற்று வரும் குழந்தையானது அபாய நிலையில் இருப்பதாக குழந்தையை கண்டெடுத்த விடுதியின் காப்பாளர் யுவராணி சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் குழந்தை நலம் பெற பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர்ந்து எழும்பூரில் உள்ள குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறது. தொடர்ந்து குழந்தையின் உயிரை காப்பாற்றிய யுவராணியையும் அவரது கணவரையும் சமூக வலைத்தள வாசிகள் பாராட்டி வருகின்றனர். சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் இன்ஸ்டாகிராம் பிரபலம் நடத்தும் பெண்கள் விடுதியின் சந்தில் குழந்தை மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.